இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா 46:4. இனிமேலும், அந்த வார்த்தையை கவனிங்க, இனிமேலும். அப்போ இந்நாள் வரையும் உங்களை சுமந்தது, உங்களை காத்தது, உங்களை தப்பு வச்சது ஆண்டவர் தான். அவர் சொல்றார், இனியும் நான் சுமப்பேன், இனியும் நான் உன்னை ஏந்துவேன், இனியும் நான் உன்னை தப்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை சுமக்கின்ற தேவன், கர்த்தர் உங்களை காக்கின்ற தேவன், கர்த்தர் உங்களை ஏந்துகின்ற தேவன். இந்த மூணு வார்த்தைக்குள்ளே உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே அடங்கிட்டு பாருங்க. அவர் உங்களை ஏந்துவார். உங்களுக்கு என்ன காரியம், உங்களால எந்த காரியங்கள் முடியலையோ, உங்களால எது கடினமா இருக்கோ அதுல அவரே உங்களுக்கு உதவி செய்து அழகாய் நடத்தி கொண்டு போவார். அவர் உங்களை சுமப்பார், அவர் உங்களை தூக்கி கொண்டு செல்லுவார், அவர் உங்களை தப்புவிப்பார். வருகிற பிரச்சனை, வருகிற போராட்டங்கள், பாடுகள், இது எல்லாவற்றிலிருந்து உங்களை தப்புவிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அதான் வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய தேவன் நம்மை சுமக்கின்ற தேவன், நம்முடைய தேவன் நம்மை தப்புவிக்கின்ற தேவன், நம்முடைய தேவன் சகலத்தையும் நமக்காக செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். நீங்க அவருக்குள்ளாக ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளையாய் அவரையே சார்ந்து நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாளும் நீங்கள் வெட்கம் அடைவதில்லை, ஒரு நாளும் இது இல்லையேன்னு சொல்லிட்டு சோர்ந்து போவதில்லை. அவரே உங்களை நடத்த போதுமான ஆண்டவராக இருக்கிறார். அவரே உங்களை நடத்துவார், அவரே உங்களை பலப்படுத்துவார், அவரே உங்களை சுமப்பார். அப்போ உங்க வாழ்க்கையில என்ன குறை, என்ன கஷ்டமா இருக்கு, என்ன பாரமா இருக்கு, என்ன தடுமாறுறீங்க, என்ன போராட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மனிதர்களால உதவி செய்ய முடியல. நீங்க எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அதுல இருந்து உங்களால வெளியே வரவே முடியல. அது எப்படி செய்யறது, உதவி செய்ய யாருமே இல்லையே, ஆலோசனை கொடுக்க யாருமே இல்லையே, இந்த பிரச்சனை, இந்த கண்ணிலேருந்து நம்ம எப்படி தப்பித்துக் கொள்கிறது, இதுலேருந்து யார் தப்பிக்க வைப்பா, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, இந்த மாதிரி நிறைய சிந்தைகள், நிறைய சந்தேகங்கள், நிறைய காரியங்கள் இருதயத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் பேசுகிறார், நான் இனியும் உன்னை சுமப்பேன், நான் இனியும் உன்னை தப்பு வைப்பேன், இனியும் உன்னை ஏந்துவேன். இவ்வளவு நாட்கள் உன்னை பாதுகாத்து உன்னை சுகபத்திரமாய் காத்து வந்த தேவன் நானே, இனியும் நான் அதை செய்வேன். அதனால நடக்கிற போராட்டங்கள், எதிர்காலத்து குறித்த காரியங்கள், ஒரு சில பேருக்கு பயங்கள், என்ன ஆயிடுமோ, அது இப்போ உங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, ஆனா இது வந்துருமோ அது வந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்து கொண்டிருக்கிறீங்க. பயம் இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் அடிக்கடி சொல்வார். பைபிள்ல மொத்தமா 365 தடவை பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். அந்த 365 தடவை எதற்காக தேவன் சொல்லுகிறார்னா, ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறார்.
அப்ப பயம் எவ்வளவு வேதனை உள்ளது, எவ்வளவு கொடுமையானது, பயமானது வேதனை உள்ளதுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அப்ப நீங்க எதிர்காலத்தை குறித்து இதாயிடுமோ அதாயிடுமோ பயப்படும் பொழுது உங்களுக்கான காரியங்கள் இல்லைன்னா நீங்க இழந்துருவீங்க, சந்தோஷத்தை இழந்துருவீங்க, நிம்மதி இழந்துருவீங்க, சமாதானத்தை இழந்துருவீங்க, எல்லாமே இழந்து ஒன்றுமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க. அது நீங்க வாழ கர்த்தருக்கு பிரியம் அல்ல. அந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து கொள்ள கர்த்தருக்கு தேவையில்லை. கர்த்தருக்கு நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அதுதான் கர்த்தர் உங்களிடமிருந்து விரும்புகின்ற ஒரு காரியமா இருக்குது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ எதை குறித்தும் பயப்படாதே, இந்நாள் வரையும் உன்னை பாதுகாத்த தேவனாகிய நான் இனியும் பாதுகாப்பேன். உன் எதிர்காலத்து குறித்து துளியளவும் பயப்படாதே, எதிர்காலத்து குறித்து கொஞ்சமும் நீ சோர்ந்து போகாத. நான் இனிமே உன்னை ஏந்துவேன், இனியும் தப்புவிப்பேன், இனியும் உன்னை தாங்குவேன், உன் தேவைகளை சந்திப்பேன், உனக்கு வர போராட்டத்தில் உன்னை விடுதலையாக்குவேன், உன் கண்ணீரை உன்னுடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி நான் உன்னை பார்த்துக் கொள்வேன், உனக்கு சகலத்தையும் நானே உனக்கு செய்வேன், உன்னால் முடியாத காரியங்களை நானே உன்னை சுமந்து கொண்டு போவேன், நீ வேதனைப்படுகிற காரியங்களை நானே உனக்கு உதவி செய்வேன்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை விசுவாசித்து கர்த்தருக்கு பின்பாக நீங்கள் போகும்பொழுது கர்த்தரே உங்களை நடத்துவார், கர்த்தரே உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தரே உங்களை போஷிப்பார், கர்த்தரே உங்கள் தேவைகளை பூர்த்தியை சந்திக்க போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வார்த்தை விசுவாசித்து ஏசப்பாக்கு பின்பாக போங்க. அவரை கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய பயம், என் எதிர்காலத்து பயம் என்னை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே, இனிமேலும் என்னை தாங்குங்க, இனிமேலும் என்னை தப்புவீங்க, இனிமேலும் என்னை ஏந்துங்க, இனிமே எனக்கு எல்லாவற்றையும் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தரிடம் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு அந்த தைரியத்தையும் பலத்தையும் தருவார். நீங்க விசுவாசிக்கணும், கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார், கர்த்தருடைய தேவைகளை சந்திப்பார், கர்த்தர் இன்னைக்கு எல்லாவற்றையும் செய்வார்னு நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் கொடுக்கப்படும். அதனால சோர்ந்து போகாம இப்போ நம்ம அவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக நன்றி, என்னுடைய அவிவிசுவாசம் போக உதவி செய்யுங்க ஆண்டவரே, இனியும் என்னை தாங்குவேன், ஏந்துவேன், தப்பு வைப்பேன்னு வாக்கு பண்ணிருக்கீங்க, அந்த வார்த்தைக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கேன், இனியும் என்னை தாங்குங்க, இனியும் என்னை ஏந்துங்க, இனியும் என்னை தப்புவீங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்காக செய்ய போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இப்போ ஒரு விஷயம் நம்ம இயேசுப்பாவை நோக்கி கூப்பிடுவோம். பரிசுத்தரே, மகிமையிலே வாசம் செய்வேன் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பிள்ளைகளை நேசிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இனியும் நீர் பிள்ளைகளை ஏந்துவீர், இனியும் நீர் தப்பு வைப்பீர், இனியும் சுமந்து கொண்டு செல்லுவீர் ஆண்டவரே. அநேக பேர் ஆண்டவரே என்ன ஆயிடுமோன்னு பயந்து கொண்டு இருக்கிறாங்க. அநேக பேர் உதவி செய்ய ஆள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாங்க. அநேக பேர் இருக்காங்க ஆண்டவரே. அவர்களை ஏந்துவீராக, அவர்களை நீ சுமந்து கொண்டு செல்வீராக, அவர்களை தப்பிக்க வைப்பீராக. சகலம் படைக்கின்றேன் ஆண்டவரே, சர்வ வல்லமுள்ள தேவனே, சமாதானத்தின் கர்த்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளை நீர் சுமப்பீராக, பிள்ளைகளை ஏந்துவீராக, பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக.
சகலத்தையும் நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். உம்மை நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் சகலவற்றையும் செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் ஆராதிக்கிற என் தேவனே, நித்திய பிதாவே, அவர்களை ஏந்துவீராக. அவர்கள் எதிர்காலத்து குறித்த பயத்தை இருதயத்திலிருந்து எடுத்து போட்டு தைரியத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. இனியும் அவர்களை ஏந்துங்க ஆண்டவரே. இனியும் அவர்களை சுமந்து செல்லுங்க ஆண்டவரே. இனியும் அவர்களை தப்பிக்க வைங்க ஆண்டவரே. சகல காரியம் அவங்க தப்ப வேண்டும் ஆண்டவரே. பரிசுத்தரே உமக்கு நன்றி. மீட்பராகிய ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசு மக ராஜாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் ஆண்டவரே. இனியும் நீர் செய்ய போறமைக்காக நன்றி. பிள்ளைகளை நீர் காப்பாற்ற போறமைக்காக நன்றி. அவர்களை சுகபத்திரமாய் நீர் வழி நடத்த போறமைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் செய்யுவீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் பலப்படுத்துவீராக. நீர் செய்ய போகிற சகல காரியத்திற்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். நீர் பேசின இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.